முயற்சி பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இன்னைக்கு அன்பு. அன்பு அப்படிங்கிறது என்ன? ஒருவரிடத்தில் நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? அவங்க கிட்ட இருந்து பெருசாக பொன், பொருள், அவங்களுடைய பணம், காசு இது எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. ஒருத்தவங்க கிட்ட நம்ம முதல் முதல்ல எதிர்பார்க்கறதுன்னு பார்த்தீங்கன்னா அன்பு. உதாரணமாக இப்போ நம்ம வந்து நடந்து போயிட்டுருக்கோம். நடந்து போயிட்டுருக்கும்போது இப்போ வந்து நல்லா வெயில் காலம். வெயில் காலத்தில் ஒரு பாட்டி வந்து நடந்து வந்துட்டுருக்காங்க. அவங்க மேலே நம்ம மோதுற மாதிரி போகக்கூடாது. அவங்க வராங்களா, கொஞ்சம் வழி விட்டு போனாவே அதுவே ஒரு அன்பு காட்டுதல் தான். ரொம்ப நாள் கழித்து உங்களுடைய நண்பர்களையோ உறவினர்களையோ வந்து பார்த்துருக்கீங்க. அவங்க சொல்லுவாங்க, என்ன நீ என்னை பார்க்கவே வரதில்லை, நீ வந்து பெரிய ஆளாயிட்ட, நீ வந்து ரொம்ப பெரிய ஆள், நீ வந்து எங்களையெல்லாம் நீ பார்ப்பியா, நாங்கள்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியுமான்னு அவங்க வந்து ஏதாவது சொல்லுவாங்க. அவங்க அப்படி சொல்லும்போது ஓகே, நீங்களும் என்ன பண்ணக்கூடாது, ஆமாம் நான் பெரிய ஆள் தான் சொல்லி அவங்களுக்கு முகத்துக்கு நேராக பேசாமல் அவங்கள பார்த்து விடுங்க விடுங்க அத்தை, விடுங்க மாமான்னு சொல்லி ஒரு சிரிப்பு சிரிச்சிங்கன்னா அந்த சிரிப்புலேயே வந்து அந்த அன்பு வந்து தெரியும். ஒருத்தர் வந்து நம்மளை வந்து எப்போவுமே திட்டிகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு நம்மள மேலே வந்து பாசமே இல்லை அப்படின்லாம் சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. எவர் ஒருவரிடத்தில் உண்மையான அன்பு வந்து இருக்கோ அவங்க தான் நம்ம மேலே அதிகமாக கோவப்படுவாங்க. நம்ம ஒருத்தவங்க கிட்ட அன்பு காட்டினோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நம்மக்கிட்ட டபுள் மடங்காக வந்து அன்பு காட்டுவாங்க. இந்த உலகத்தில் வந்து எது வேணாலும் போச்சுன்னா வந்து சம்பாரிச்சுக்கலாம் இல்லைங்களா? இன்றைக்கி காசு வரும், காசு இல்லாமல் போகும். என்றைக்குமே நிரந்தரமானது ஒன்று அப்படின்னா அது அன்பு மட்டும்தான். ஒருவரிடத்தில் நீங்கள் வந்து உண்மையான அன்பு வச்சுட்டீங்கன்னா அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சந்தோஷமே உங்களுக்கு வந்து ரொம்ப அபூர்வமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட அன்பாக இருக்கீங்க அப்படின்னா உடனே அந்த அன்பு வந்து அபூர்வமான அன்பு, ரொம்ப ஆணித்தனமாக ஆழமான அன்பாக மாறுறது அப்படிங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அந்த அன்பை வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக ஒருத்தர் மேலே வச்சுட்டீங்கன்னா, அன்பு என்பது அள்ள அள்ள குறையாத ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி. நம்ம எப்படி கிணத்துல இருந்து தண்ணி வந்து எடுக்கும்போது அந்த தண்ணீர் வந்து ஊறி ஊறி வந்து தண்ணி வந்து வந்துட்டே இருக்கோ, அதே மாதிரி அன்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமானது. நம்ம வந்து உங்களுடைய உறவினர்கள் மட் உறவினர்கள் நண்பர்கள் அவங்கக்கிட்ட மட்டும்தான் அன்பு செலுத்தணுமா? கிடையவே கிடையாது. உங்களுடைய உண்மையான அன்பு ஐந்தறிவு உள்ள ஜீவன்களிடத்திலிருந்து கூட நம்ம வந்து செலுத்த முடியும். நம்ம வந்து வீட்டில் வந்து நாய்க்குட்டி, பூனை இந்த மாதிரி நிறையா நம்மளுக்கான ஒரு பெட் அனிமல்ஸாக வந்து வளர்த்துட்ருக்கோம். அவங்கக்கிட்டேயே நம்ம உண்மையான அன்பு வைக்கும்போது பாருங்களேன், அது எப்படி நம்ம பின்னாடியே வந்து சுற்றி வந்துட்டுருக்கும். நீங்கள் ஏதாவது கோவத்தில் போ அப்படின்னு விரட்டி விட்டால் அது மூஞ்சியே சோகமாக வச்சுக்கும். அந்த மாதிரி அன்புங்கிறது நீங்கள் யாரிடத்தில் வேண்டுமானாலும் காட்டலாம். அதுலேயும் வந்து உண்மையான அன்பு இருக்குது. ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு உண்மையாக இல்லை, ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து அன்பு காட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம அதிலிருந்தும் கொஞ்சம் வந்து தள்ளியே இருக்கணும். பொய்யா உங்ககிட்ட நடிக்கிறவங்க கிட்ட நம்ம போய் அன்பு வச்சுட்டு இருந்தோம்னா, அந்த அன்பு வந்து நம்மளையே வந்து இல்லாம ஆக்கிரும். நீங்கள் வந்து அவங்க கூட ரொம்ப வந்து அன்பாக இருப்பீங்க. ஆனால் அவங்க வந்து உங்களை வந்து உங்ககிட்ட முன்னாடி அன்பு காட்டுற மாதிரி இருந்துட்டு பின்னாடி ஒரு மாதிரி இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க கூட நம்ம வந்து அன்பு வந்து வச்சுக்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் வந்து அன்பு கொடுக்க முடியுமோ, யாரிடத்தில் அன்பு செலுத்த முடியுமோ, பொய்யான அன்பில்லை, உண்மையான அன்பை வந்து நீங்கள் அவங்களிடத்தில் வந்து செலுத்தணும். பொய்யா அன்பு செலுத்திட்டு நீங்கள் எங்களுக்கு அன்பு செலுத்தலை அப்படின்னு வந்து இருக்கக்கூடாது. உண்மையாகவே நீங்கள் அவர்களிடத்தில் அன்பு செலுத்தும் போது அவர்கள் உங்களிடத்திலும் வந்து அன்பாக இருப்பார்கள். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, நம்ம வந்து காலேஜ்லேயெல்லாம் படிச்சிருப்போம். தேர்ட் இயர் முடிகிற வரைக்கும் என்ன சொல்லுவேன்னா, முடிய போகிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு காலேஜ் முடிஞ்சிருச்சு, லாஸ்ட் டே, டெய்லியும் வந்து நீ ஃபோன் பண்ணு, நம்ம வந்து பேசலாம், நம்ம டெய்லி மெசேஜ் பண்ணிக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருமே வந்து சொல்லிட்டு போயிருப்போம். ஆனால் எத்தனை பேர் இன்னும் வந்து டெய்லியும் வந்து ஃபோன் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சூழல்கள் இருக்கும். காலேஜ்லேருந்து ஒரு சில பேர் வேலைக்கு போகலாம், ஒரு மேரேஜ் பண்ணி போகலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு பாதையாக அவங்க கடந்து போயிட்டே இருப்பாங்க. அந்த கடந்து போகிற பாதையில் வந்து இன்றைக்கி நான் ஃபோன் பண்ணல, மெசேஜ் பண்ணலைன்னா, உண்மையான அன்பு இருந்தது அப்படின்னா அவங்க வந்து கோச்சிக்கவே மாட்டாங்க. இல்லை உண்மையான அன்பு இல்லை அப்படின்னா அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, நீ என் கூட ஃபோன் பேசுறதில்ல, மெசேஜ் பண்ணுறதில்ல, நான் உன் கூட பேச மாட்டேன்னு ஃப்ரெண்ட்ஸ்கிடையே சண்டை வரும். இதே உண்மையான அன்பு வைத்தவர்கள் நீங்கள் ஃபோனே பண்ணலைனாலும் பல வருஷம் ஆனாலும் உங்களை அவங்க பார்க்கும்போதோ இல்லை என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் கால் பண்ணி பேசும்போதோ உண்மையான அன்பு நீங்கள் வைத்திருந்தீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை பார்த்ததுமே வந்து கட்டி அணைத்து பேசுவாங்க. அந்த ஒரு அன்பு உங்களுக்கு எப்போ கிடைக்கும்னா, உண்மையாக நீங்கள் வைத்திருந்தால். நம்ம நீங்கள் நல்லது செஞ்சாதான் நம்மளுக்கு நல்லது வரும் அப்படின்னு வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் ஒருவங்களுக்கு உண்மையான அன்பை செலுத்தும் போது தான் நூறு பர்சன்ட் அன்பை வந்து நீங்கள் செலுத்தினாதான் அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு இரநூறு பர்சன்ட் அன்பு கிடைக்கும். நீங்கள் பத்து பர்சன்ட் சும்மா நான் பாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டா அவங்கக்கிட்ட இருந்து அஞ்சு பர்சன்ட்டு கூட வந்து அன்பு கிடைக்காது. ஒ ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பணமோ காசோ எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. அவங்கக்கிட்ட அன்பு மட்டும் வச்சா வந்து போதும். இன்றைக்கி நீங்கள் நம்ம ரெண்டு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து ஏழையாக இருக்கார், அவங்க கூட நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்து இருந்திருக்கீங்க அப்படின்னா, அவர் வந்து நீங்கள் கொஞ்சம் பெரிய அளவில் வந்து முன்னேறி போயிட்டீங்க, அவர் இன்னும் ஏழையாக இருக்கார் அப்படின்னா, அந்த ஏழையான உங்களுடைய நண்பர் உங்ககிட்ட இருந்து நம்மளுடைய நண்பர் வந்து இப்போ வந்து பணக்காரங்க ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து பொருளோ, பொண்ணோ வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. அன்னைக்கு நம்ம பார்த்த நண்பர் அதே மாதிரி தான் இன்னும் பணக்காரரானாலும் பாசத்தோடு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி வந்து உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க. அவரும் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது வந்து ஒன்றே ஒன்று தான், நீங்கள் பழைய மாதிரி அன்பாகவே தான் இருக்கணும். நமக்கு வந்து காசு பணம் வந்துருச்சுன்னா நம்ம வந்து அன்பு அப்படிங்கிறத வந்து தகர்த்திட்டு அகம்பாவத்துக்கு வந்து நம்ம போயிடக்கூடாது. எல்லாரையுமே வந்து மதிக்கணும். ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைமைக்கு நம்ம போகும்போது நம்ம முன்னேறினாலும் சரி, கீழே போனாலும் சரி, இல்லை உங்கள் முன்னாடி ஒருத்தவங்க வந்து கீழே உங்களுக்கு கீழே இருக்காங்கன்னாலும் அவங்கக்கிட்ட வந்து அன்பு செலுத்தணும். நம்ம வந்து நிறைய பேர் வேலைக்கு போயிட்டுருக்குறோம். அங்கே வந்து நம்மளை வந்து மேனேஜரோ இவங்களோ வந்து திட்டலாம். அவங்களுடைய சூழ்நிலை அந்த டைமில் வந்து வேலை ஆகணுங்கிறதுக்காக அவங்க வந்து உங்களை திட்டியிருக்கலாம். நீங்கள் திட்டினவங்கள அதோடு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டு உங்கள் கூட வேலை செய்கிறவங்க அவங்கக்கிட்ட போய் அவன் இப்படி இப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் அப்படியே விட்டுட்டு அவங்க மேலே அன்பு செலுத்தணும். நம்மளுடைய மேனேஜர் தானே, அவருக்கு என்னவோ ஒரு வேலையை எளிதாக ஈஸியாக பண்ணணுங்கிறக்காகவோ ஸ்பீடாக பண்ணணுங்கிறக்காகவோ நம்மளை திட்டியிருக்காங்க, நம்ம அதை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சாரி சார் அப்படின்னு ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு அந்த ஸ்மைல்லையே தெரிஞ்சிடும் நீங்கள் வந்து எவ்வளோ அன்பாக இருக்கீங்க அப்படின்னு. அதை வந்து விட்டுட்டு போயிடலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒன்றே ஒன்று வந்து அளவுக்கு அதிகமாக கொடுங்க. அது அன்பு மட்டும்தான். நம்மக்கிட்ட காசு பணம் தான் வந்து தீர்ந்து போயிடும். எவ்வளோ இருந்தாலும் நம்ம கொடுத்தோம்னா அது தீர்ந்து போயிடும். நெக்ஸ்ட் வந்து நம்ம கொடுக்கவே முடியாது. ஆனால் அன்புங்கிறது அப்படி இல்லை. அது வந்து உங்ககிட்ட கொட்டி கிடக்குது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் அள்ளி தெளிக்கலாம். அந்த மாதிரி எல்லாரிடத்துலையும் வந்து அன்பு காட்டுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து உதவி செய்யுங்க. நம்மளால உதவி செய்ய முடியலையா, கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உபத்திரம் செய்யாமல் இருக்கலாம். அன்புங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும், எவ்வளோ பேருக்கு எவ்வளோ கொடுக்கலான்னு. காசு பணம்னா கம்மி கம்மியாக கொடுப்போம், தீர்ந்து போயிருன்னு. ஆனால் அன்புனா நீங்கள் அள்ளி கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்குற அன்பு இன்னைக்கு இல்லைனா இன்னைக்கு தெரியாது, என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வந்து கஷ்டப்படுற சூழ்நிலையில அந்த அன்பானவர்கள் கிட்ட இருந்து வர வார்த்தைகள் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருக்கும். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு உங்களை கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அன்பு செலுத்துங்க. இப்போ வந்து நம்ம காலையில் வந்து ஹரிபரியாக எல்லாரும் கிளம்பி வேலைக்கு போயிட்டுருப்போம். அந்த டைமில் அம்மா வந்து சாப்பிட்டுட்டு போடா அப்படிம்பாங்க. உடனே எல்லாருக்குமே வந்து டென்ஷன் ஆகி என்னோடய வேலையை பற்றி உங்களுக்கு தெரியுமா, நான் வந்து சீக்கிரமாக போகணும் அப்படி இப்படின்னு டென்ஷன் ஆகி அம்மா கிட்ட வந்து முகம் காட்டக்கூடாது. ஏன்னா நம்ம பசங்க நம்ம வந்து சாப்பிட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அதெல்லாம் முக்கியம் இல்லை. என்ன வேலை பார்த்தாலும் நீங்கள் அவங்களுக்கு குழந்தை தான், உங்களுக்கு அவங்க சமைச்சு கொடுப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட முகம் காட்டாமல் சிரிச்சுட்டு, அம்மா இப்போ வேண்டாம் அப்புறமா சாப்பிட்றேன் அந்த மாதிரி சொன்னாவே அது ஒரு இதுதான். அவங்க வந்து உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது வந்து காசு கிடையாது. நம்மளுடைய பொண்ணு பையன்லாம் வந்து நிறையா சம்பாதிப்பாங்க, அதை நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. நீங்கள் கொடுக்குற அந்த அன்பு மட்டும்தான் வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து இந்த காலத்தில் வந்து எல்லாருமே வேலைக்கு போனால் தான் நம்ம வந்து ஒரு நல்ல லைஃப்பை வந்து கொண்டு போக முடியும். அது எல்லாமே உண்மைதான். ஆனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ இல்லாட்டி ஈவினிங் டைம்லேயோ உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நம்மளோட பெற்றோர்கள், குழந்தைகள் அவங்க எல்லார் கூடயும் உட்காந்து பேசி ஒரு வேளையாவது அவங்க கூட சாப்பிட்டுட்டு, வெளியே போய் ஹோட்டலில் தான் சாப்பிட்ணுமா? கிடையவே கிடையாது. வீட்டில் உட்காந்து தோசை சட்னி வச்சு சாப்பிட்டு நல்லா அவங்க கூட பேசி அன்பை வந்து பரிமாறிக்கிட்டாலே வந்து போதும். எல்லாருமே சுற்றுலாத்தலங்கள் போகணும்னு அவசியம் இல்லை. சுற்றுலாத்தலங்கள், பிக்னிக்கு, பார்க், பீச்செல்லாம் போகிறதுக்கு வந்து காசு வந்து தேவைப்படும். இதே நீங்கள் வீட்டில் உங்களுடைய ஹாலையே சுற்றுலாத்தலமாக நினச்சிட்டு நம்ம நிறைய பேர் வரணும் இல்லை, பாட்டி கூட தாத்தா கூட அன்பாக பேசி மகிழ்ந்தோம் அப்படின்னா அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அதனால் எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் எல்லார் கூடயுமே வந்து அன்பு காட்டுங்க. மொபைல் ஃபோனே வச்சு நம்ம அதுலேயே வந்து மூழ்கி போகாமல் நம்ம சுற்றி இருக்கிறவங்ககிட்டயும் அன்பை காட்டி நீங்கள் கொடுக்க கொடுக்க நூறு பர்சன்ட் அன்பு கொடுக்கும்போது இருநூறு பர்சன்ட்டாக அந்த அன்பை வந்து உங்களுக்கு திருப்பி வந்து கிடைக்கும். அன்பு அப்படிங்கிறது அள்ள அள்ள குறையாத ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி. எவ்வளோதான் நம்ம தண்ணி எடு எடுத்துகிட்டே இருந்தாலும் கிணத்துல இருந்து அது ஊறி ஊறி கொடுத்துட்டே இருக்கும். அந்த அன்பு வந்து உங்களுடைய வாழ்வில் வந்து நல்லா பெருகணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் எல்லாரிடத்துலையும் முடிஞ்ச அளவுக்கு அன்பை வந்து செலுத்துங்க. இன்னைக்கு கார்டன் ட்ரிக்ஸ்க்கு வந்து லைவ் வந்த எல்லா கார்டன் ட்ரிக்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம கார்டன் ட்ரிக்ஸில் ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் லைவ் வந்துட்டு இருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பேர் வரைக்கும் லைவ் வந்திருக்கீங்க. நீங்கள் லைக் கொடுத்துருக்கீங்க. அந்த லைக் எல்லாமே வந்து எனக்கு இன்னுமே வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து நம்ம கார்டன் ட்ரிக்ஸில் இந்த கதைப்போமா சீரீஸ் வந்து நம்ம கொண்டு போகலாமா அப்படிங்கிறதையும் மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி கார்டன் ட்ரிக்ஸ் லைவ் வந்த எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸுமே கண்டிப்பாக உங்களுடைய நம்மளுடைய சேனலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னும் வந்து எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் வந்து கொடுக்க வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்த எல்லாருமே உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். இன்றைக்கி நம்மளுடைய பதிவை பார்த்த அன்பான கார்டன் ட்ரிக்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவின் மூலமாக நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய அன்பை வந்து கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மறுபடியும் நாளைக்கு ஒரு பதிவில் வந்து மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பாய்.